Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இரண்டு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அலுவலக உதவியாளர், அதுக்கு தான் பார்த்திங்கன்னா இரவு காவலர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தவங்களுக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. பர்மனன்ட் ஜாப் தான். விண்ணப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக விண்ணப்ப படி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கிங்க. ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க, ஆன்லைனில் கிடையாது. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படி வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு தனியாக விண்ணப்படி வந்து கொடுத்துருக்காங்க. இரவு காவலர் பணிக்கு தனியாக விண்ணப்படி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இரண்டு விண்ணப்ப படிவத்தினுடைய பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்க முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும். ஆணையாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி ஒன்றியம், மண்டபம், இ உச்சிப்புள்ளி ஆறு இரண்டு மூன்று ஐந்து மூன்று நான்கு என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரத்தி ஒன்று ரூபாய் ஐம்பதாயிரம் தராங்க. கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயதும், பிசி, எம்பிசி, பிசிஎம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயதும், ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயதும். எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
இரவு காவலர் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயது, பிசி எம்பிசி பிசிஎம் பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது, எஸ்சி எஸ்ஏ எஸ்டி பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது. ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்களை அப்ளை பண்ணிக்கோங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் நடைபெறும் விவரம் தனியே அஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் காலிப்பணியிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி ஒன்றியத்தில் வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க.